அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. தினமும் ஓர் இறைவசனம். இறைவனை அஞ்சியோருக்கு அவர்களின் இறைவனிடம் இன்பமான சொர்க்கச் சோலைகள் உண்டு. திருக்குர்ஆன் அல் கலம் அறுபத்து எட்டாவது அத்தியாயம் முப்பத்து நான்காவது வசனம். அன்புள்ள சகோதர சகோதரிகளே, சொர்க்கத்திற்கு செல்ல வேண்டும் என்ற ஆசை எல்லோருக்கும் இருக்கின்றது. அதற்கான தகுதி நமக்கு இருக்கிறதோ இல்லையோ, அதற்குரிய முறையான முயற்சிகளை நாம் செய்கிறோமோ இல்லையோ, எப்படியாவது சொர்க்கத்திற்கு சென்று விட வேண்டும் என்று விரும்புகிறோம். அப்படிப்பட்ட விருப்பம் யாருக்கெல்லாம் இருக்கிறதோ அவர்களுக்கு அதற்குரிய வழியாக அல்லாஹ் இவ்வசனத்தில் இறையச்சத்தை முன்னிறுத்துகிறான். இறைவனை அஞ்சி நம்முடைய செயல்பாடுகளை அமைத்துக் கொள்வதன் மூலமாக நாம் சொர்க்கம் செல்ல முடியும் என்பது இவ்வசனம் நமக்கு சொல்லக்கூடிய செய்தி. வாஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.